Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மீல் மேக்கர் பிரியாணி எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச மீன் மேக்கரை நீங்கள் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதில் பெரிய சைஸ் மீன் மேக்கரும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிராம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பெரிய வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்க வதங்க தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையுமே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி வரட்டும். அது வரைக்கும் நல்லா சிம்மில் போட்டு வதக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மீன் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டிருந்தோம். இப்போ நம்ம நான் அதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதில் தண்ணி ஊறி இருக்கும். நல்லா ஆற வச்ச பிறகு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். இப்போ நான் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மீன் மேக்கரை இப்போ இதோட சேர்த்துடலாம். மீன் மேக்கரில் நல்லா கிரேவி வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றினா போதும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அரிசி சேர்த்துருக்கேன். மூணு கப் தண்ணி ஊற்றுறேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசியை நம்ம இதை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வரைக்குமே வைங்க. இப்போ ஒரு விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.